வேதத்தில் நம்ம படிக்கிறோம், யோபு கர்த்தர் சோதிக்கும் போது அவன் எல்லாத்தையும் இழக்கிறான். இழந்து கர்த்த க கடைசியில் சோதனையில் வெற்றி பெற்று அவன் இரண்டத்தனையாக திருப்பி பெற்றான் கர்த்தரிடமிருந்து நம்ம வேதத்தில் பார்க்குறோம். அந்த மாதிரி வேதத்தில் ஒருத்தன் கர்த்தரை தூஷிக்கிறான். கர்த்தரை தூஷித்த உடனே அவன்கிட்ட இருக்கிறது எல்லாம் போயிடுது. அவன் ஒவ்வொன்றா இழக்கிறான். இழந்து பாப்பராகிடுறான். திரும்ப அப்புறம் கர்த்தரை நினைக்கிறான். கர்த்தரை நினச்ச பிறகு திரும்ப அவனுக்கு பரிதாபப்பட்டு கர்த்தர் எல்லாத்தையும் திருப்பி கொடுக்குறாரு. யாருங்க அவர்? அந்த ராஜா யார்? நெபுகாத்நேச்சர். அவன் சாத்ராக் மேஷாக் ஆபேத்நேகோவையே உங்களை என் கைக்கு தப்பிக்கிற தேவன் யாருன்னு கேட்டவன். என்ன தான் நீங்கள் பணியணும், என் சிலையை தான் பணியணும் ஆன்னு சொன்னவன். அவன் பாபிலோன் அரண்மனை உப்பரியில் உலாவிட்டு இருக்கும்போது மமதையில் இது என்னுடைய ராஜ்ய ப மேன்மைக்காக நான் கட்டின பாபிலோன் நகரம் அல்லவான்னும் போதே டப்புன்னு கர்த்தர் அடிச்சிடுறாரு. அதுக்கப்புறம் அவன் எப்படி சீரழிகிறான்றதை நம்ம வேதத்தில் விலாவாரியாக பார்க்குறோம். மிருக மிருகங்க கூட சஞ்சரிக்கிறான், மிருக இதாகிடுறான். ரொம்ப கஷ்டப்பட்டு அவனுடைய எல்லாரும் அவனை விட்டு எல்லாரும் போயிடுறாங்க. அவன் காட்டில் சஞ்சரிக்கிறான், மிருகங்களோட சஞ்சரிக்கிறான் நம்ம வேதத்தில் பார்க்குறான். அப்புறம் கர்த்தரை நினைக்கிறான், வானத்தை ஏறெடுத்து பார்க்குறான். பார்த்த உடனே கர்த்தர் இறங்கி அவனுடைய மகிமையை அவனுக்கு திருப்பி கொடுக்குறாரு. அவனை விட்டு பிரிஞ்ச பிரபுக்கள் ராஜாக்கள் எல்லாரும் அவன்கிட்ட வந்து சேர்றாங்க. எல்லாம் அவன் இழந்தது எல்லாம் அவனுக்கு திரும்ப கிடைச்சது. அவன் சொல்கிறான், என் ராஜபாரத்தின் மேன்மையும் மகிமையும் என் முகக்கலையும் எனக்கு திரும்ப கிடைத்தது. என் மந்திரிமாரும் பிரபுக்களும் என்னை தேடி வந்தாங்க. என் ராஜ்யத்திலே நான் ஸ்திரப்பட்டேன்னு சொல்லிட்டு கர்த்தரை வெகுவாக புகழ்ந்தாங்க. இதுலேருந்து என்ன தெரியுது நம்மளுக்கு? மமதை இருக்கக்கூடாது, அகங்காரம், இருமாப்பு, பணிவு, தாழ்மை தான் வேதம் போதிக்கிறது. அன்பு, பணிவு, தாழ்மை, இச்சை அடக்கம், இந்த மாதிரி நற்கனிகள் பற்றி தான் வேதம் போதிக்கிறது. அதை நம்ம கடைப்பிடிக்கணுங்க.